ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் வந்து எப்படி இருக்கீங்க? நாம் வந்து இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேர்க்கடலை சட்னி தான் எப்படி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். அது வந்து தெளிவான விளக்கத்தோடு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை எப்படி வைக்கணும்னு பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இந்த வீடியோ வந்து கண்டினியூவாக பார்ப்போம். இந்த சட்னிக்கு வந்து தேவையானது வந்து வறுத்த வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து வறுத்து தொலியை உரித்து வந்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சோண்டு திருவுண தேங்காய், கொஞ்சோண்டு பச்சை மிளகா, அப் பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு. இந்த மூணு தாங்க இதுக்கு வந்து தேவையான பொருள். நல்லா பார்த்துக்கோங்க. வேர்க்கடலை, தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி, வெள்ளைப்பூடு, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள் வந்து. இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். அதில் வந்து வேர்க்கடலை வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு அதெல்லாம் போட்டுக்கலாம். இது தேங்காய்லாம் போட்டுக்கலாம். இந்த மூணுமே வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து மிக்சியில் வச்சு அரைச்சி அரைக்கணும். இப்போ பாருங்கள், மிக்சியில் வச்சு அரைச்சாச்சு. இந்த பதத்துக்கு வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையானது வந்து வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி. வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கருவேப்பிலை. இப்போ வந்து சட்டி வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். கொஞ்சோண்டு கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரணும். பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா வதங்கணும். கருவேப்பிலை வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தக்காளி வந்து போடணும். இப்போ வந்து தக்காளி வந்து போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ வந்து தக்காளிக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சட்னிக்கு வந்து உப்பு போட்டிருக்கோம் அரைக்கும் போது, அதனால கொஞ்சமாக தான் போட்டுக்கணும். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ அதுக்கு சட்னிக்கு வந்து கொஞ்சம் தேவையான அளவு வந்து தண்ணி மாதிரி ஊற்றிக்கோங்க. சட்னி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கட்டியாக தான் வைப்பேன். மிக்சியில் உள்ளதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். அரைச்சி மிக்சி வந்து அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து இருந்தால் போதும். இப்போ வந்து அடுப்பை வந்து ரொம்ப குறைச்சி வச்சிடணும். இது வந்து கொதிக்க விடக்கூடாது. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இந்த வேர்க்கடலை சட்னி வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெரி வெரி ஈஸி தான். ரொம்ப ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.